ஒரு குழந்தை தன் தாயிடம் பால் அருந்திக் கொண்டிருந்தது. அப்போது வனப்புமிக்க ஒரு மனிதன் மிடுக்கான வாகனம் ஒன்றில் பயணம் செய்து கொண்டிருந்தான். உடனே அக்குழந்தையின் தாய், "இறைவா! இதோ இவனைப் போன்று என் மகனையும் ஆக்குவாயாக" என்று பிரார்த்தித்தாள். அக்குழந்தை மார்பை விட்டுவிட்டு அப்பயணியை திரும்பி பார்த்து, "இறைவா! இவனைப் போல் என்னை ஆக்கிவிடாதே" என்று பேசியது. பிறகு தாயும் அக்குழந்தையும் ஓர் அடிமை பெண்ணை கடந்து சென்றனர். மக்கள் அவளை, "நீ விபசாரம் செய்தாய், திருடினாய்" என்று கூறி அடித்துக் கொண்டிருந்தனர். ஆனால் அவளோ, "அல்லாஹ்வே எனக்கு போதுமானவன், பொறுப்பாளர்களில் அவனே நல்லவன்" என்று கூறிக்கொண்டிருந்தாள். அப்போது அக்குழந்தையின் தாய், "இறைவா! என் மகனை இவளைப் போன்று ஆக்கிவிடாதே" என்று கூறினாள். உடனே அக்குழந்தை அந்த அடிமை பெண்ணை நோக்கி திரும்பி, "இறைவா! என்னை இவளைப் போன்று ஆக்குவாயாக" என்று கூறியது. அந்த தாய் சொன்னாள், "உன் தொண்டை அறுபடட்டும்! அழகிய தோற்றம் கொண்ட மனிதர் ஒருவர் கடந்து சென்றபோது நான், "இறைவா! இதோ இவனைப் போன்று என் மகனை ஆக்குவாயாக" என்று கூறினேன். அப்போது நீ, "இறைவா! இவனைப் போன்று என்னை ஆக்கிவிடாதே" என்று கூறினாய். பிறகு மக்கள், "விபச்சாரம் செய்துவிட்டாய், திருடிவிட்டாய்" என்று கூறி அடித்துக் கொண்டிருந்த இந்த அடிமை பெண்ணை கடந்து சென்ற போது நான், "இறைவா! என் மகனை இவளைப் போன்று ஆக்கிவிடாதே" என்று பிரார்த்தித்தேன். அதற்கு நீ, "இறைவா! இவளைப் போன்று என்னை ஆக்கிவிடு" என்று கூறுகிறாய் என்றாள். அதற்கு அக்குழந்தை, "அந்த மனிதன் கொடுங்கோலனாக இருந்தான். ஆகவே நான், "இறைவா! இவனைப் போன்று என்னை ஆக்கிவிடாதே" என்று கூறினேன். நீ விபச்சாரம் செய்துவிட்டாய் என்று கூறிக்கொண்டிருந்தனரே, அப்பெண் விபச்சாரம் செய்யவும் இல்லை. நீ திருடிவிட்டாய் என்று அவர்கள் கூறிக்கொண்டிருந்தனர். ஆனால் அவள் திருடவும் இல்லை. ஆகவேதான், "இறைவா! அவளைப் போன்று என்னையும் நல்லவளாக ஆக்குவாயாக" என்று கூறினேன் என்று பதிலளித்தது.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மூன்று குழந்தைகளைத் தவிர வேறெவரும் தொட்டிலில் குழந்தையாக இருந்தபோது பேசியதில்லை. 1. மரியமின் புதல்வர் ஈசா அலைஹிஸ்ஸலாம். 2. ஜூரைஜின் பிள்ளை என அவதூறு கூறப்பட்ட குழந்தை. 3. மூன்றாவதாக பேசிய குழந்தை இதுவேயாகும். அறிவிப்பவர் அபூ ஹுரைரா ரலி. நூல் சஹீஹ் புகாரி 4986.